நமஸ்காரம். திருப்பாவை பாசுரம் இருபத்தைந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, தற்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரிசித்து வந்தோம். பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். pasuram இருபத்தைந்து. தமிழர்த்தம். தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விருப்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம். Meaning in English, Pasuram twenty-five. You have born as the son of one mother during one night and grew up as the son of another mother. O Lord, we can't keep thinking about the ways you involve in rewarding or punishing the act of people. You have been like a fire in the belly of Kamsa due to his bad acts. We have come to seek Parai, moksha from you. If you grant us the drum, we will sing the glories of you and about the heroic deeds of you to please you and Nappinnai. Please grant us moksha so that the sorrows and problems get dissolved and may be immersed in bliss.
Thank you. Please subscribe our channel and support us.